பரிதாபமான நிலைமையில் ஓபிஎஸ், மகிழ்ச்சியில் edapadi. நண்பர்கள், நம்முடைய பழைய Sm Seithigal சேனல் இல்லை நண்பா, அதனால புதுசாக ஆரம்பிச்சிருக்கோம். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு காலத்தில் மிகப்பெரிய ஒரு ஆளுமை மிக்க தலைவராக இருந்தவர் தான் நமது அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள். அந்த ஓபிஎஸ்ஐ பொறுத்த வரைக்கும் தற்போது எந்த விதமான ஆதரவுகளுமே இல்லாத ஒரு நிலைப்பாட்டில் இருக்கிறார் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது அதிமுகவில் ஒற்றை தலைமை பிரச்சனை என்பது ஏற்படுவதற்கு முன்பாக தர்மயுத்தம் ஆரம்பித்தார். தர்மயுத்தத்திலே மிகப்பெரிய ஒரு வெற்றியை பதிவு செய்தார் ஓபிஎஸ். அதுதான் அவர் வெற்றியை பதிவு செய்தது கடைசியாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதாவது sasikala அம்மையாருக்கும் டிடிவி தினகரனுக்கும் எதிராக தர்மயுத்தம் ஆரம்பித்து தர்மயுத்தத்திலே மிகப்பெரிய ஒரு வெற்றியும் பெறுகிறார். அந்த சமயத்தில் sasikala அம்மையார் சிறைச்சாலைக்கு போறாங்க. அப்ப edapadi பழனிசாமி முதலமைச்சராக்கப்படுகிறார். அப்போ ஓபிஎஸ் இபிஎஸ் ரெண்டு ஒன்றிணைந்து இரட்டை தலைமை என்பது அதிமுகவிலே உருவாக்கப்படுகிறது. அதன் பின்பு இரட்டை தலைமை என்பது அதிமுகவிற்கு சரி வராது அப்படின்னு சொல்லி ஒற்றை தலைமை என்பது உருவாக்கப்பட்டது அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்கும் தெரிந்த ஒரு தகவல் தான். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நீதிமன்றங்கள் வழக்குகள், அதே போல பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையத்தில் அதிமுகவை முடக்கக்கூடிய வேலைகள், இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவுடைய இரட்டை இலட்சணத்தை எப்படியாவது முடக்கிவிட வேண்டும் அப்படின்னு சொல்லி எவ்வளவோ வேலைப்பாடுகளை பார்த்தார். ஆனால் அதிமுக அப்படிங்கிறது மாபெரும் ஒரு இயக்கம். அந்த இயக்கத்தை அழிக்கவோ அதே போல வந்து ஒடுக்கவோ முடியாது அப்படின்னு சொல்லி அடிக்க நினைத்தால் அவர்கள் அவர்கள் தான் அழிந்து போவார்கள் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் சொல்ல முடியாது. அதுக்கு நிறைய பேர் உதாரணமாக இருந்து கொண்டுதான் இருக்கிறாங்க. இப்ப அதிமுகவை விட்டு வெளியே போனவர்கள் மறுபடியும் அதிமுக அவர்கள் வருவதற்கு துடிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஓபிஎஸ்ஐ பொறுத்த வரைக்கும் அவர் நிலைமை மிகப்பெரிய ஒரு பரிதாபமான நிலைமையில் தான் இருக்கிறது அப்படின்னு சொல்லி தொண்டர்கள் அனைவருமே நினைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா, இப்ப இவ்வளவு அதிமுகவில் இவ்வளவு பெரிய ஒரு மனுஷனாக இருந்தவர், அதாவது மிகப்பெரிய பதவிகள், முக்கியமான பதவிகளை வைத்த ஓபிஎஸ் அதிமுகவுடைய கரை வேட்டியை கூட கட்ட முடியாத ஒரு சூழ்நிலை தான் இருந்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற தகவல் சென்னை உயர்நீதிமன்றம் போட்ட தீர்ப்பின் மூலம் இருக்கிறது. அதாவது அதிமுகவுடைய கொடியோ லெட்டர் பேடையோ அல்லது அதிமுக சம்பந்தமான பொருட்களையோ ஓபிஎஸ் பயன்படுத்துவதற்கு நிரந்தரமான ஒரு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அதிமுகவுடைய கட்சி அலுவலகத்தை உடைத்தார் ஓபிஎஸ் மற்றும் ஓபிஎஸ் ஆதரவாளர்கள். அதன் காரணமாகத்தான் தற்போது பார்த்தீங்க அப்படின்னா அதிமுகவுடைய எந்த விதமான பொருட்களையும் பயன்படுத்துவதற்கு ஓபிஎஸ்க்கு நிரந்தரமான தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இதைத்தான் நேற்று தினம் செய்தியாளர்கள் சந்திப்பிலே கேள்வியானது எழுப்பப்பட்டிருக்கிறது. அதிமுகவுடைய கரை வேட்டியை நீங்கள் கட்ட முடியாத ஒரு சூழ்நிலை என்பது இருக்கிறதே அப்படிங்கிற கேள்வி எழுப்பப்பட்டதற்கு ஓபிஎஸ் அது குறித்த வழக்குகள் நீதிமன்றங்களிலே நிலுவையில் போய்க் கொண்டிருக்கிறது. இன்னும் ஐந்து வழக்குகள் நீதிமன்றங்களிலே edapadi பழனிசாமிக்கும் எனக்கும் எதிராக ஐந்து வழக்குகள் நீதிமன்ற விசாரணையில் போய்கொண்டிருக்கிறது. அதில் கண்டிப்பாக நான் வெற்றி அடைந்து மறுபடியும் அதிமுகவை ஒன்றிணைப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார் ஓபிஎஸ். மறுபடியும் அதிமுகவை ஒன்றிணைப்பதற்கு அவரின் பின்புலத்தில் ஆதரவுகள் என்பது இருந்தால் மட்டும்தான் ஒன்றிணைக்க முடியும். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் ஓபிஎஸ் இப்படியே இருந்தார் அப்படின்னால் பாஜக கூட அவரை கூட்டணியில் சேர்க்க மாட்டார்கள் அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்கும் தெரிந்ததுதான். பொறுத்திருந்து பார்க்கலாம் ஓபிஎஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்து என்ன கட்ட முயற்சி எடுக்க போகிறார். அதாவது sasikala வுடன் இணைவதுதான் இறுதியாக ஓபிஎஸ் இருக்கக்கூடிய ஒரே வழி. ஏன் அப்படின்னா ஓபிஎஸ் இருக்கக்கூடிய ஆதரவுகள் pugelenthi ஆகட்டும், vaithilingam ஆகட்டும், கூபா கிருஷ்ணன் இந்த மாணவர்கள் பூராமே அதிமுகவிற்கு எதிராக, அதாவது அதிமுகவை ஒன்றிணைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி புதிய அணியை உருவாக்கிட்டாங்க. ஓபிஎஸ்ஸின் பின்புலத்திலே இப்போ ஆதரவுகள் என்பது எதுவும் கிடையாது அப்படின்னு. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர்.